வணக்கம், நான் Sudharson Mahesh. கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம மேற்கு வங்க மாநிலம் அங்க mamata banerjee தலைமையிலான திரிணாமுல் congress கட்சி ஆட்சியில இருக்கிறாங்க. தொடர்ந்து மூன்றாவது முறையா அவங்க முதல்வரா இருக்கிறாங்க. எதிர்கட்சின்னு பார்த்தோம்னா இதற்கு முன்னாடி congress அண்ட் கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, தற்பொழுது bjp இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருந்தாலும் ஆளக்கூடிய கட்சியா திரிணாமுல் congress கட்சி தான் இருக்குது. தொடர்ந்து மூன்றாவது முறையா mamata banerjee ஆட்சியில இருக்கிறாங்க. நான்காவது முறையா அவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு போராடிட்டு இருக்கிறாங்க. அவர்களிடமிருந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு bjp யும் நாலா பக்கமும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடியே ஆர்எஸ்எஸ் அங்க வேலையை தொடங்கிட்டாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த நேரத்துல ஓட் வைப் அவர்கள் வெஸ்ட் பெங்காலினுடைய களம் எப்படி இருக்குது, யாருக்கு சாதகமா இருக்குது, மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. பத்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஸோ மக்கள் அதற்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோல நாம அஞ்சு கேள்விகளும் அதற்கான பதில்களும் தெரிஞ்சுக்க போறோம். நாளைக்கு மீதி இருக்கக்கூடிய அஞ்சு கேள்விகளும் அதற்கான பதில்களையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறது ஓட் வைப். அண்ட் முதலாவது கேள்வி, இந்த mamata banerjee அரசாங்கத்திற்கு எதிரான ஆட்சிக்கு எதிரான அலை, ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது இருக்குதுன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்ற கேள்விக்கு எஸ், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி நாலு புள்ளி நாலு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஓரளவு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு புள்ளி எட்டு சதவீத மக்களும், ஓரளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எட்டு புள்ளி எட்டு சதவீத மக்களும், ரொம்ப கம்மியா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆறு புள்ளி ரெண்டு சதவீத மக்களும், ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து புள்ளி மூன்று சதவீத மக்களும், இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு சதவீத மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதினொன்று புள்ளி ஐந்து சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பார்த்தோம்னா எஸ், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குதுல இருந்து ஓரளவு இருக்குது அப்படின்றத வரைக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீத மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பு அலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இல்ல, சுத்தமா இல்ல அப்படின்றத பார்த்தோம்னா இருபத்தி ஏழு சதவீதம் சொல்லியிருக்கிறாங்க. கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதினொன்று புள்ளி ஐந்து சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கேள்வி, ரெண்டாவது கேள்வி, சமீபத்துல வந்துட்டு ஆசிரியர்கள் நியமனம் அதை வந்துட்டு அதுல ஊழல் நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர் நியமனத்தை வந்துட்டு நீதிமன்றம் ரத்து செஞ்சிருந்தாங்க. ஸோ இது வந்துட்டு மமதா அரசாங்கத்தினுடைய ஊழலை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்குதா அப்படின்ற கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அறுபது புள்ளி ஒரு சதவீத மக்களும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது சதவீத மக்களும், கருத்து இல்லை இல்லை தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பதினாலு சதவீத மக்களும் கருத்து தெரிவித்திருக்கிறாங்க. அண்ட் அடுத்த மூன்றாவது கேள்வி, இந்த அரசாங்கத்துல நிறைய கலவரங்களும் குற்ற சம்பவங்களும் நடந்திருக்குது. முர்ஷிதாபாத் கலவரம், சந்தேஷ் காலி கலவரம், அதே மாதிரி ஆர்ஜிகர் மருத்துவமனையில மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் பலாத்காரம், அது சம்பந்தமான கலவரங்கள், குற்ற சம்பவங்கள் மமதா பானர்ஜியினுடைய திரிணாமுல் congress அரசாங்கத்தின் மீதான நம்பகத்தன்மையை குறைக்குது அப்படின்ற கேள்விக்கு நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒரு சதவீத மக்கள் ஆமா அதிகமாவே குறைக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி நாலு புள்ளி மூன்று சதவீத மக்கள் எஸ் ஓரளவுக்கு குறைக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீத மக்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆட்சிக்கு எதிரான அலை அப்படின்றது இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அது ஊழலா இருந்தாலும் சரி, குற்ற சம்பவமா இருந்தாலும் சரி, ஆட்சிக்கு எதிரான அலை அப்படின்றது இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அண்ட் அடுத்த கேள்வி, எதிர்கட்சி பாஜக ஆளக்கூடிய திரிணாமுல் congress கட்சி mamata banerjee சிறுபான்மையினரை தாஜா பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, இதுல உண்மை இருக்குதா, நீங்க அக்செப்ட் பண்றீங்களா அப்படின்ற கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி மூணு புள்ளி நாலு சதவீத மக்களும் பதினொன்று புள்ளி ஐந்து சதவீத மக்கள் ஓரளவுக்கு இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் முப்பத்தி நாலு புள்ளி ஒரு சதவீத மக்கள் இல்லை நாங்க அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பதினோரு சதவீத மக்கள் கருத்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இன்னைக்கான கடைசி கேள்வி, நீங்க இந்த அரசாங்கத்துல இந்த தேர்தலில் வரக்கூடிய தேர்தலில் நீங்க வாக்களிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியக்கூடிய நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னா எதை சொல்லுவீங்க அப்படின்ற கேள்விக்கு ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீத மக்களும், வேலையின்மை அப்படின்னு சொல்லிட்டு இருபது புள்ளி எட்டு சதவீத மக்களும், மத ரீதியா வந்துட்டு போலரைஸ் பண்றது மக்களை, அது எந்த மதமா இருந்தாலும் சரி மத ரீதியா போலரைஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு புள்ளி ஏழு சதவீத மக்களும், சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு பதினொன்று புள்ளி ஆறு சதவீத மக்களும், விலைவாசி உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது புள்ளி நாலு சதவீத மக்களும், மற்ற காரணங்கள் சொல்லிட்டு ஆறு புள்ளி நான்கு சதவீத மக்களும், கருத்து இல்லைன்னு சொல்லிட்டு பதிமூன்று புள்ளி மூன்று சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆட்சிக்கு எதிரான அலை அப்படின்றது பாதிக்கு மேல அறுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் ஆட்சிக்கு எதிரான அலை அப்படின்றது இருக்குது. அதே நேரத்துல இந்த ஊழல் அப்படின்னு பார்த்தோம்னா, டீச்சர்ஸ் ஊழல்னு பார்த்தோம்னா அதுவும் அறுபது சதவீதம் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. அதே நேரத்துல கலவரம் சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆமா அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குதுன்றது ஐம்பது சதவீதம் வரைக்கும் இருக்குது, இல்லைன்றது இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று சதவீதம் வந்துட்டு இந்த அரசாங்கத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. சிறுபான்மையினர் மீதான அந்த தாஜா பண்ணக்கூடிய வேலை அதுவும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு சதவீதம் இருக்குதுன்னு பார்க்க முடிகிறது. எல்லாமே பாதிக்கு மேல அந்த ஆட்சிக்கு எதிரான அலை அப்படின்றது அறுபது சதவீதத்துக்கு மேல இருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இது ஆட்சி மாற்றத்தை நோக்கி நகருதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். west bengal சம்பந்தமான மீதி ஐந்து கேள்விகள் அதனுடைய ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்றத நம்ம நாளைக்கு வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.